ஆத்தூர் அறுபத்தஞ்சு, கரூர் அறுபத்தஞ்சு, திருச்சி நூற்றி பத்தொம்போது, சென்னை முந்நூற்றம்பத்தாறு. ஆ சொல்லுறது இந்த இடம் அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கு. ஆ ஆயா கோவில் போர்டே போட்டிருக்கு பாரு இந்த கட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ராசிபுரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ்லேருந்து ஆண்டாள ஆண்டகளூர் கேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பஸ் ஸ்டாப்பு. அதுலேருந்து சேலம் ரோட்டில் போ போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஆயா கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டே போட்டிருக்கோம். அதுலேருந்து நீங்கள் லெஃப்ட்டு திரும்பி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போன போனீங்க அப்படின்னா நம்ம அந்த கோவில் வந்து ரீச் பண்ணிடலாம். அதற்கு முன்னாடி பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், அப்படி ஃபுல்லாக பச்சை பசையெல்லாம் சூப்பராக இருக்குது. பார்க்கவே பார்த்தீங்கன்னா அந்த அளவாய் மலையோட காட்சி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வரோம் இங்கே இந்த ஏரியாவுக்கு. ஓகே,
செம்ம பிளேஸ். ஆனால் ஒரு கிலோமீட்டர் போர்டு போட்டிருக்கு, இன்னும் போகணும். இதான் இதான் இன்னும் போகணுமா? ஓ இங்கே இதுதான் இல்லை, போ போ போ. ஓ இங்கே தான் இங்கே தான் இதான் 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 இதுதான் தடை எதுவும் தெரியல. முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ, இடம் இருக்கு பாரு. சரி அப்பா, மிகப்பெரிய ஆலமரம். நம்மளுக்கு எங்கே போனாலும் ஒரு ஆலமரம் சிக்கிறது இல்லை சாமி. இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் அழியா இலங்கை அம்மன்.
நண்பர்களே, அழியா இலங்கை அம்மன் ஆயா கோவில் அப்படின்ட்டு ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். பட் நாங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னு சொல்லி வரல. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அளவாய் மலை சித்தர் கோயிலுக்கு தான் வரலாம் வந்தோம். பட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கிட்டோம். வண்டி அப்படியே ஒரு மரத்துக்கடியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டுருக்கோம். இங்கே போர்டில் பாருங்கள், இவை பண்ணாரி சுவாமிகள் கூறியதுன்னு சொல்லி போட்டிருக்கு. அதை அப்படியே பார்த்துட்டு படிச்சுட்டு அப்படியே நாங்கள் அப்படியே தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் கிடா வெட்டுவாங்கன்றிருக்கு. அந்த அந்த வேலுக்கு சூலாயத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தக்கரையாகவே இருக்குது. ஓகே, அப்படியே தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். பின்புறம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அளவாய் மலை, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தான் இருக்குது. கூனவேளாம்பட்டி இந்த இடம் இருக்க கோவில் பார்த்திங்கன்னா கூனவேளாம்பட்டிங்கிற இடத்துல தான் இந்த அழியா இலங்கை அம்மன் கோவில் இருக்குது. அதோட ரூட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப்பில் கொடுக்குறேன்.
அருள்மிகு அழியா இலங்கை அம்மன் திருக்கோவில், ஆயா கோவில், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். வடக்கு நுழைவு வாயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நுழைவாயில் இருக்க மாட்டேங்குது. இங்கே வடக்கு நுழைவாயில்னு போட்டிருக்கு. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எத்தனை வழிகள் இருக்குது அப்படின்ட்டு. கோவில் உள்ளே என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டோம். பட் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் சூப்பராக இருக்குது. பட் காலையிலேயே பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரை மணி தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் பாருங்கள் பயங்கரமாக அப்படியே சும்மா காலை வைக்க முடியல அந்த கல் மேலேயெல்லாம், அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. பட் சூப்பராக இருக்குது கோவில், அமைதியாக இருக்குது. இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போய் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்குவோம். இலங்கைக்கும் இந்த கோவிலுக்கும் தொடர்பு இருக்கிறதாவும் ஒரு தகவல், அதையும் அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவிலில் ஒரு கிணறு இருக்க மாட்டிருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு அப்படியே அடுத்தடுத்த சன்னதிகளை போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ச்சனை சீட்டு, அதாவது சீட்டு கட்டண விவரம்னு சொல்லி அர்ச்சனை, அபிஷேகம், லாரி, பஸ்ஸு, புது வாகனம், அப்புறம் பெரும்பொங்கல், சிறிய வகை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம்ல, அதுக்கு உண்டான கட்டணமெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து கோவிலோட முன்பகுதி. இங்கே பார்க்கவே சூப்பராக இருக்கும். பெயிண்டிங்லாம் இருந்து இருக்கும்போது பார்த்துருந்தா இன்னும் சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ஆக்சுவலாக இதில் அஷ்டலட்சுமின்னு நினைக்கிறேன், அதோட தெய்வங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த தூண் எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க, அப்படி வடிவ வடி வச்சுருக்காங்க. அதுவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அதற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதியுடன் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள் சன்னதி அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக கன்னிமார்கள் சிலை எல்லாமே அப்படியே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரத்தை குறிக்கும் மாதிரி தான் இருக்குது எல்லாமே. பட் இங்கே முனியப்ப சாமியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பயங்கர மிரட்டுற மாதிரியே இருக்குது எல்லாமே. எப்படி பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உள்ளேயும் இருக்குது. அந்த சாமிக்கு சன்னதிக்கு அருகிலே பார்த்தீங்கன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா கா பசுமாடு வந்து புற்றுக்கு வந்து பால் ஊட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலையை வந்து செஞ்சு வடித்து வச்சுருக்காங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே இருந்து இந்த ஆயா அங்கே இருக்கிறா. இது அழியா இலங்கை அம்மன். அத்தனோர் அம்மன் வந்து அக்கா, இது தங்கச்சி. இது அதுக்கு தான் குழந்த இருக்குது, இது குழந்த இல்லை. ரெண்டாவது இது ரெண்டுமே இலங்கையில் இருந்தது தான். எங்கே இலங்கையில் இருந்தது, இலங்கையில் இருந்தது ராமணேஸ்வரனுக்கு இந்த இது வந்து காவலாளியாக இருக்குது, ராமேஸ்வரனுக்கு காவலாளியாக இருக்குது. அப்போ வந்து ஆஞ்சநேயர் விட்டு ராமன் வந்து ஆஞ்சநேயர் விட்டு போய் சீதையை போய் பார்த்துட்டு வான்னு சொல்ல, இது ஆஞ்சநேயர் போகுது. போகக்குள்ள போனோடனே இது ரெண்டு சாமியும் காவலாளியாக முன்னால் ராமணேஸ்வரர் சீதை காவலாளியாக இருந்ததுனால அந்த ஆ ஆஞ்சநேயர் கேட்குது. ஆஞ்சநேயர் கேட்கையில் நான் வந்து அந்த அம்மாவை பாட்டு போகிறோம்னு ஆஞ்சநேயர் கேட்குது சீதையை, ராமனே இந்த ஆயாக்கிட்ட. இது ரெண்டும் விடமாட்டேங்குது. உடனே என்னடா பண்ணுறது, இதெல்லாம் பொம்பளை சாமிகிட்ட ஒன்றும் பண்ண முடியாதான்ட்டு தூரம் நின்று வாழை விடுது. வாழை விட்டு இலங்கையிலேருந்து தூக்கிட்டு வந்து தூக்கி வீசி எறிஞ்சதில் அழியா இலங்கை அம்மன் தலைகீழ விழுந்தார். இது தலைகீழ தான் இருக்குது, தலைகீழ தான், உருவமெல்லாம் கிடையாது கிடையாது, தலைகீழ தான்.
இந்த சாமி தலைகீழாக இருக்குங்களா? உருவம் கிடையாதுங்க.
நாம் நடக்கிறோம்ல பாதம், அதுதான் இங்கே ச இது பாதத்துக்கு தான் பூசல் பாதம்
மூலஸ்தலத்தில் ஆயா பாதம்
பாதம் பாதம்
பாதம் பாதம். இன்னும் கொஞ்சம் தள்ளி வீசுனதில் அத்தனூர் அம்மன், அது வந்து இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது.
பத்தொன்பது. சரி சரி சரிங்க.
அது அங்கே போய் விழுந்ததுனால அது வந்து சிங்க வாகனம், இது பசு வாகனம்.
தலை தனியாக உடம்பு தனியாக விழுந்துருச்சுங்க.
ஆமாம், இல்லை இல்லை
தலைகீழ தலை
தலைகீழ
தலைகீழனா
உள்ள மேல பாதம்.
விழுந்துருச்சுங்க.
நாம் எப்படி க கிணத்துல ஆற்றுலையோ பசங்க சொரவனை
ஆமாம்
கிணத்துல எப்படி
அடிக்கிறாங்க,
ஆமாம் ஆமாங்க.
தலை உழுவுறோம்.
அதான்
ஆமாம்.
அந்த மாதிரி தலைகீழ மேலே பாதம்.
அந்த மாதிரி என்ன சொரம்னு அடிக்கிறோம், அடித்தா மே கால் மேலே வந்துடுதுல, அப்படி மேலே
ஆஞ்சநேயரை
ஆமாம் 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 ஆமாம்.
விழுது.
தூக்கி வால் கட்டி அக்கா வந்து தூக்கி விசிறு வேகல தலைகீழ விழுந்துங்க.
அதான் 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 அதான்.
உள்ள தலை மேலே பாதம்.
அந்த பார்த்துக்குது அவ்வளோ சக்தி, அவ்வளோ சக்திங்க.
உள்ள வந்து குயம்பு மண்ணு தான், வேற இது.
அதனால் வேறு எங்கேயெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் வந்து ஐப்பசி மாதம் திருவிழா, அதாவது தீபாவளி இந்த வாரம்னா அடுத்த வாரம் அடுத்த வாரம் இந்த பண்டிகை பண்டிகை ஒரு கணக்கை வச்சுங்களேன் பண்டிகை.
திருவிழா பண்டிகை தீபாவளி முடிஞ்சு பண்டிகைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு வாசல் அதோட காட்சி. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்பு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வடக்கு வாசல் வழி, இது வந்து கிழக்கு வாசல் வழி. கிழக்கு வாசல் வழியிலேருந்து வெளியே வரும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகசர்ப்பம் அந்த புத்து எல்லாமே இருக்குது, புற்றுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அதெல்லாமே இருக்குது. பக்தர்கள்லாம் வழிபட்டுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய அளவாய் மலை சித்தர் குகைக்கு தான் பயணம் செய்யணும்.